சரி, ரெண்டு மேட்ச் வின் பண்ணியாச்சு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தலைக்கு மேல ஏறிச்சோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் நல்லா போலிங் நல்லா தான் போட்டாங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் not very happy. Suryakumar Yadav இனிமேல் அவர் கொஞ்சம் பொறுப்பை காமிக்கணும். போதும் ஃபெயில் ஆனது, இனிமேல் அவர் வந்து பார்ட்டிக்கு வரணும். சும்மா வந்து என்ஜாய் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. மேட்ச் ஜெயிச்சதை வச்சுட்டு அதுல குளிர் காஞ்சிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி சும்மா போன உடனே நாலு சுத்து சுத்திட்டு கம்பு சுத்துற வேலையெல்லாம் இனிமே நடக்காது. அக்ஷர் பட்டேல் போட்டிருக்கணும் அந்த ஓவர். அந்த ஓவர் வந்து prove to be very costly. அது அதுதான் அந்த அந்த sixteenth over prove to be the crucial point for the result of the match. Tilak Varma நின்று இருந்தா அந்த கதை வேற. ஏன்னா அவர் ரெண்டு விதமாவும் ஆடக்கூடிய ஒரு ஆளு. எக்ஸலண்டா போட்டார். நம்ம வந்து வருண் சக்கரவர்த்தி போலிங்கை பத்தி நம்ம பேசிட்டே இருக்கோம். அவர் க்ளூலெஸ்ஸா இருக்காங்க இங்கிலாந்து வந்து. அவர் அவர் பார்த்தாலே கொஞ்சம் கை கால்லாம் ஆடுற மாதிரி இருக்கு அவங்களுக்கு. அவரோட போலிங்ல அவுட் ஆறாருங்கிறத விட அவர் அந்த வெரி சைட் ஆஃப் வருண் சக்கரவர்த்தி அவங்களுக்கு ஒரு ஒரு பீதி கலப்புறது. அது அந்த மாதிரி தான் இருக்கு. பிக்கஸ்ட் டிசப்பாயிண்ட் வந்து டிசப்பாயின்மெண்ட் வந்து சஞ்சு பிஷ்னாயோட ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு கேட்ச் விட்டாரு Sanju. So one plus one plus one இருந்தது, ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் இருந்தது. ஸோ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தா அகைன் டிசப்பாயின்மெண்ட். அது நம்ம கொஞ்சம் அவர் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், செல்ல பிள்ளையா Washington Sundar இருக்காரு இந்த கேப்டனுக்கும் மேபி Gambhir இருக்கும். அது அதனால வந்து எனக்கு வேண்டும் வேணுங்கிற ஆளுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியுது. பட் எக்ஸலண்டா போட்டாரு ரஷீத் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா போட்டாரு. அவரு அவரோட அந்த அந்த ரன் அப் அவர் கிளைம் பண்ணது, சில இதுக்கு அப்பீல் போனது எல்லாமே ரொம்ப அக்ரஸிவா இருந்ததுக்கு ஒரு மாதிரி. இன்னைக்கு இங்கிலாந்து டீம் நீங்க பாத்தீங்கன்னா ஈவன் Mark Wood லாம் கூட அந்த விக்கெட் எடுத்துட்டு அவர் சிரிச்ச சிரிப்பு இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிட்டர்மைண்டா இருந்தாங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அது ஸோ அவங்களுக்கு இருந்த அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இன்னைக்கு கிளீனா வெளிப்பட்டது. இந்தியாவுக்கு தோல்வி காரணம்னு சொன்னீங்கன்னா திருப்பியும் சொல்லணும்னா பேட்டிங் ஃபெயிலியர் தான் சொல்லணும். நம்ம இப்ப பேட்டிங் ஃபெயிலியருங்கிறது தான் நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்குது. இந்த மேட்சும் பேட்டிங் ஃபெயிலியர் தான்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England third T twenty. England வந்து இந்த தேர்ட் டி டுவெண்ட்டியை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஈஸ்வர்.
கிட்டத்தட்ட இருபத்தாறு ரன் வித்தியாசத்துல வந்து இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா, இந்தியா வந்து இந்த தேர்ட் டி டுவெண்ட்டி வின் பண்ணுவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஒன் செவன்டி ஒன் அப்படிங்கிறது நார்மல் ஸ்கோர் தான், இப்ப இருக்கிற ஸ்டாண்டர்டுக்கு அதை அடிச்சிடலாம் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் ஆனா அவங்க சைட்ல இருந்து பவுலிங் வந்து ரொம்ப சூப்பரா போட்டாங்க அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லணும். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, வெரி குட் மேட்ச் இது. நல்லா இங்கிலாந்து வந்து they came back very strongly. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இங்கிலாந்து டீம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண டீம் இல்லை. அவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஆல்ரவுண்டர்ஸ் லோடடாக இருக்காங்களே தவிர பட்டு Solid typical T twenty team தான் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் டூ மேட்சஸ் வந்து சரியா அவங்க செட்டில் ஆகல இந்தியன் கண்டிஷனுக்கு. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the players வந்து நியூ டு the condition, அந்த மாதிரி இருந்ததுனால அவங்க சரியா செட்டில் ஆகல. இப்போ இந்த மேட்ச் கூட நீங்க பாத்தீங்கன்னா பேட்டிங் வந்து பிரமாதமா பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. நடு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு ஓ- ஓட்டை இருந்தது. டாப் ஆர்டர் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிட்டாங்க. பர்டிகுலர்லி டக்கெட் நீங்க ஆடின ஆடினதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆயிடுச்சு. பட் ஓவரால் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல டீம், நல்ல கிரிக்கெட்டு, நல்ல மேட்ச், நல்லா வின் பண்ணாங்க. India also bowled well. நீங்க பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு செவன் எயிட் ஓவர்ஸ்ல வந்து கொஞ்சம் கிரிப் இருந்தது. நீங்க பிச்சு வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே அப்படியே பிடிச்சி பிடிச்சி வர மாதிரி இருந்தது பால். நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு எயிட் ஓவர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் இருந்தது, செவன் எயிட் ஓவர்ஸ் வரைக்கும். இன்ஃபேக்ட் இப்போ ஷமியோட ஃபர்ஸ்ட் பால் நீங்க பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர் கேம் போட்டார் அவரு. பட் விக்கெட் கீப்பருக்கு ரெண்டாவது பிச்சில் போச்சு. ஃபர்ஸ்ட் டெலிவரி அப்படி போச்சு. அதுல இருந்தே தெரியுது பால் வந்து was gripping on to the surface அப்படி இருந்தது. அது இன்ஃபேக்ட் அந்த மாதிரி இருந்தது வந்து இங்கிலாந்துக்கு ஒரு வகை ஒரு வகையில அஹ், நல்லதா போச்சு அவங்களுக்கு. ஏன்னா அவங்க எல்லாருமே ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ். அவங்களோட பேட்ல வந்து பால் பட்டாங்க அந்த அந்த ஃபுல் ஃபுல் ஸ்விங்ல பால் படும்போது லைன்ல அவுட் ஆயிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி பால் வந்து சரியா பேட்டுக்கு வரல. It was not coming on to the bat. இவங்க எஃபர்ட் கொடுத்து அடிக்கிற மாதிரி ஆச்சு. அதனால கொஞ்சம் டாப் ஆஃப் the பேட்ல கூட பால் பட்டம் படுற மாதிரி இருந்தது. அவங்க ஆடின லாஃப்டட் ஷாட்லாம் கூட லைனுக்கு கேரி ஆகல, த்ரீ ஃபோர்த் டிஸ்டன்ஸ்லேயே தான் விழுந்துட்டு இருந்தது. அதனால அது அது அவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜா போச்சு. ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா அப்படிதான் இருந்தது. ஃபர்ஸ்ட் எயிட் ஓவர்ஸ் அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி செட்டில் ஆச்சு கொஞ்சம். அந்த அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கிலாண்டோட இன்னிங்ஸ் முடியிற தருவாயில நீங்க பாத்தீங்கன்னா பால் கொஞ்சம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு ஒரு மாதிரி மல்டி ஃபேசட்டட் விக்கெட்டா தான் இருந்தது. பட் நல்ல மேட்ச் ஈஸ்வர், நல்லா தான் இருந்தது மேட்ச் பொறுத்த வரைக்கும். இந்தியா தோத்தாங்கிறத விட கிரிக்கெட் நல்லா ஆடு நல்லா இருந்ததுன்னா நம்ம பார்க்கணும். நல்ல போலிங் இருந்தது, நல்ல பேட்டிங் இருந்தது. அஹ் ஒரு சாலிடா டக்கெட்டோட ஒரு இன்னிங்ஸ் இருந்தது. லிவிங்ஸ்டன் கொஞ்சம் இந்த மே- இந்த மேட்ச் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தாரு. அஹ் எல்லாத்த விட ரெண்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விசியும் நல்லா போட்டாங்க. வைஸ் கேப்டனும் நல்லா போட்டாரு, வருண் சக்கரவர்த்தி நல்லா போட்டாங்க. பட் ஒரே கொஞ்சம் இந்த இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருந்தது என்ன குயிக் குயிக்கா சொல்லணும் அப்படின்னா என்ன இருந்ததுன்னா, அஹ் சூர்யாவோட கேப்டன்சி கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு கரெக்டா இருந்ததோ அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி இருந்தது. பர்டிகுலர்லி பதினாறாவது ஓவர் வந்து பிஷ்னாய்க்கு வந்து ஒரு ஓவர் இருந்தது, அக்ஷர் பட்டேலுக்கு ஒரு ஓவர் இருந்தது. அந்த சமயத்துல ஒரு பாலை தூக்கி போடுற ஒரு போலரை கொண்டு வருவாங்களா எனக்கு என்னமோ தெரியல, அந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு. அக்ஷர் பட்டேல் போட்டிருக்கணும் அந்த ஓவர். அந்த ஓவர் வந்து prove to be very costly. அது அதுதான் அந்த அந்த sixteenth over prove to be the crucial point for the result of the match.
இவ்வளவு சொல்றீங்க, பவுலிங்ல நிறைய சேஞ்சஸ், குழப்பங்கள் இருந்தது அப்படிங்கிற மாதிரி. வருண் சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு ஆள் இல்லைன்னா இன்னைக்கு ஸ்கோர் வந்து டூ ஹண்ட்ரட் எபோவ் போயிருக்கதான் சான்சஸ் நிறையவே இருக்கு. ஏன்னா அவங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருந்த சமயத்துல ஒரு ஃபைஃபர் எடுத்து மேட்சே அப்படியே திருப்பிட்டார் டோட்டலா. அவர் ரெண்டு வாட்டி ஃபைஃபர் எடுத்திருக்காரு. ஆனா ரெண்டு வாட்டியும் இந்திய அணி அந்த மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
அஞ்சாவது விக்கெட் விக்கெட் இனிமே அவருக்கு கொடுக்க கூடாது, அப்படிதான் பார்க்கணும்.
ஓ, சூப்பர்.
அது அது ஒண்ணும் அது ஒண்ணும் அது நாலு விக்கெட் எடுத்தோடனே அவருக்கு போலிங் கொடுக்கக்கூடாது. அதே ஓவர்ல கடைசி அஞ்சாவது விக்கெட் எடுத்தாருன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. Anyway, jokes apart, but it so happens. ஒன்றும் அது ஒன்றும் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் அந்த மாதிரி நடக்கும். பட் எக்ஸலண்டா போட்டார். நம்ம வந்து வருண் சக்கரவர்த்தி போலிங்கை பத்தி நம்ம பேசிட்டே இருக்கோம். அவர் க்ளூலெஸ்ஸா இருக்காங்க இங்கிலாந்து வந்து. அவர் அவர் பார்த்தாலே கொஞ்சம் கை கால்லாம் ஆடுற மாதிரி இருக்கு அவங்களுக்கு. அவரோட போலிங்ல அவுட் ஆறாருங்கிறத விட அவர் அந்த வெரி சைட் ஆஃப் வருண் சக்கரவர்த்தி அவங்களுக்கு ஒரு ஒரு பீதி கலப்புறது, அது அந்த மாதிரி தான் இருக்கு. இது பிரமாதமா போட்டார். அவரோட இன்கமிங் இந்த அந்த கூகுளிஸ் எல்லாம் வந்து ஒண்ணுமே தெரியல. இங்க எத்தனை போல்டுங்க எடுப்பார் out side off bat and pad கேப்ல எத்தனை பால் உள்ள போகுமோ தெரியல. அந்த மாதிரி அவருக்கு வந்து இத்தனைக்கும் அவர் ஒன்றும் செலிப்ரேட் எல்லாம் பண்றது இல்லை. ஃபேக்ட் ஆஃப் the matter மாதிரி போறாரு. ஒரு விக்கெட் எடுத்துட்டு சாதாரணமா சூப்பராக போட்டாரு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு இந்தியன்ஸ் போலிங் வந்து ரொம்ப மட்டமா இருந்ததுன்னா சொல்ல மாட்டேன். They played well. அவங்க அவங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எயிட் ஓவர்ஸ்ல அந்த விக்கெட் கொஞ்சம் சூட்டபிளா இருந்தது அவங்களுக்கு. நல்ல பிளாஸ்டிக் விக்கெட்டா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆடுற ஷாட்லாம் கைக்கு போகும். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் அப்படிதான் இருந்தது. பட் இந்த இன்னிங்ஸ் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முதல் எயிட் ஓவர்ஸ் ரொம்ப ரொம்ப குரூஷியலா இருந்தது. அந்த எயிட் ஓவர்ஸ் கூட நல்லா போட்டாங்க, நல்லா போட்டாங்க. இந்தியா வந்து பேடா போட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஹர்திக் பாண்டியாவோட ரெண்டாவது ஓவர் கொஞ்சம் பேடா இருந்தது, மூணு ஃபோர் கொடுத்தாரு. அந்த ஷமி வந்து அவரோட ஒரு ஒரு ரவுண்ட் விக்கெட் போட்டு பென் டக்கெட்டுக்கு ஒரு அந்த ஸ்கூப் ஒரு சிக்ஸ் ஒன்னு அடிச்ச உடனே there was no looking back. அவருக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல பாண்டியாவை போட்டு மூணு ஃபோர் அடிச்சாரு. அதுக்கப்புறம் கச்சா மச்சான் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அவர். அந்த state of that innings was like that. அந்த பட் ஓவரால் நீங்க பாத்தீங்க, எக்ஸப்ட் அந்த ஒரு ஓவர் பிஷ்னாயை தவிர அக்ஷர் பட்டேல் நல்லா போட்டாரு. வருண் கேட்கவே வேண்டாம். பிஷ்னாய் கூட ஃபர்ஸ்ட் டூ த்ரீ ஹவர்ஸ் நல்லா தான் போட்டாரு. சூரியகுமார் யாதவும் போலிங் சேஞ்சை பொறுத்த வரைக்கும் அதே யூஸ்வல் ஸ்டஃப், ஜாஸ்தி பெருசா ஒரு ஆளுக்கு ஓவர் ரெண்டு மூணு ஓவரா தொடர்ந்து கொடுக்காம நல்லா ரொட்டேட் பண்ணிட்டே தான் வந்தாரு. அந்த sixteenth over was very crucial. அதுதான் டேர்னிங் பாயிண்ட் ஆஃப் the மேட்ச்னு நான் சொல்லுவேன்.
சார், இந்திய அணி பேட்டிங்க்கு வந்தோம்னா கிட்டத்தட்ட பவர் பிளேல பாத்தீங்கன்னா நம்மளும் அவங்களும் ஈக்குவலான ரன் தான். பத்து ஓவர் அவங்க எண்பத்தி ஏழு, நம்ம எண்பத்தி ஒண்ணு, கிட்டத்தட்ட எல்லாமே சேமா தான் வந்துட்டு இருந்தது. பட் ஆனா ஏழாவது ஓவர்ல இருந்து பதினாலாவது ஓவர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் கூட போவே இல்லையே சார்.
அதான் சொல்றேன், அது விக்கெட்ஸ் விழுந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு கடகடன் விக்கெட் விழ ஆரம்பிச்ச உடனே அவங்க வந்து கொஞ்சம் டபுள் மைண்டட் ஆயிட்டாங்க. கொஞ்சம் ஒட்டி ஆடுறதா அடிக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், Tilak Varma நின்று இருந்தா அந்த கதை வேற. ஏன்னா அவர் ரெண்டு விதமாவும் ஆடக்கூடிய ஒரு ஆளு. பட் நீங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கூட சின்ன இந்த பேட்டிங் ஆர்டர்ல கூட சின்ன ஒரு சொதப்பல் நடந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் மறுபடியும் சொல்றேன், செல்ல பிள்ளையா Washington Sundar இருக்காரு இந்த கேப்டனுக்கும் மேபி Gambhir. அது அதனால வந்து எனக்கு வேண்டும் வேணுங்கிற ஆளுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியுது.
Washington Sundar இருந்த இடத்துல கண்டிப்பா ஜுரே Jurel ஆடி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அக்சர் வந்திருக்கணும். அக்சர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வாஷிங்டனோட பேட்டிங்கை நான் குறைச்சு சொல்லல, டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த சுச்சுவேஷன் தான். ஏன்னா வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து கொஞ்சம் நின்று ஆடணும். அவருக்கு அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம அவர் பாட்டு அவரோட கேம் கேம் ஆட விட்டு அவர் நல்லா செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அடிக்கிற ஆள் அவரு. அவ்வளவு டைம் இருக்காது உங்களுக்கு. நிக்கவும் நிக்கணும், ஒன் ஆர் டூ பால்ஸ் கொஞ்சம் தட்டணும், அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் சிங்கிள்ஸ் எடுத்து மூவ் பண்ணணும், கேப்பை பார்த்து ஆடணும். அந்த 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 ட்ரிக் இருக்கணும், அந்த ஸ்மார்ட்னஸ் இருக்கணும். அது டெஃபினட்டா வாஷியை விட அக்சருக்கு பெட்டரா இருக்கு. அவர் ரெண்டாவது மேட்ச் கன்சிகூட்டிவா அக்ஷர் ஹெட் ஆஃப் அக்சர் பட்டேல் வாஷியை ப்ரொமோட் பண்ணி அனுப்பினாங்க. அதுவும் இந்த மேட்ச் ஜுரேலுக்கு வந்து நீங்க ஜுரேல்லாம் நீங்க மே மேல போடணும். தோக்க தான் போறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இப்ப கடைசியில என்னாச்சு, தோக்க தான் தோத்து தான் போகணும். அதனால இருந்தா கூட அவரோட கேம் பரிமளிக்குதா இல்லையான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? நீங்க கடைசியில கொண்டு போய் ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுட்டு கடைசியில ஒண்ணும் இல்லாத இடத்துல அவர் காமிச்சு அவர் அடிக்கலப்பா அப்படின்னு நாளைக்கு சொல்றதுக்கு அவர் எல்லாம் அவரோட ஸ்லாட்ல கொடுக்க வேண்டியது தானே. இப்ப பேட்டிங் கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஃபியூச்சர்ல அவங்க அந்த அந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் இருக்க போறாங்க. அந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி தாங்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இது இந்த மாதிரி மேட்சஸ் தான் ஒரு ஒரு என்ன சொல்லணும், ஒரு டெஸ்டிங் கிரவுண்டு. இதுல நீங்க கொடுத்து பார்க்கலன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. பேட்டிங் ஆர்டர்லயும் கொஞ்சம் சொதப்பினாங்க இந்தியன்ஸ். போலிங்லயும் போலிங்லயும் கடைசியில அந்த நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அந்த சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன்த் ஓவர் அக்சர் போட்டிருக்க வேண்டிய ஓவரை பிஷ்னாய் கொடுத்து கொஞ்சம் சொதப்பினாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு லைட் பேக்கா இருந்தாங்களோ அவங்களோட அப்ரோச்ல, சரி ரெண்டு மேட்ச் வின் பண்ணியாச்சு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தலைக்கு மேல ஏறிச்சோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் நல்லா போலிங் நல்லா தான் போட்டாங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் not very happy. Abhishek Sharma மறுபடியும் சொல்றேன், போனஸ். அவரு அவர் பேட்ல இருந்து பால் வந்தா போனஸ். அவர் வந்து ரன் கெட்டர், ரன் ஸ்கோரர். இந்த வாட்டியும் இப்ப இருபது ரன் என்ன இருபத்தி நாலு ரன் ஸ்கோர் பண்ணாரு, பேட் பண்ணல.
இருபத்தி நாலு.
பிக்கஸ்ட் டிசப்பாயிண்ட் வந்து டிசப்பாயின்மெண்ட் வந்து சஞ்சு. சஞ்சுவை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்லணும்னா ஈவன் விக்கெட் கீப்பிங்ல கூட சில டிஆர்எஸ் எல்லாம் நம்ம மறுபடியும் மறுபடியும் பேசியிருக்கோம். விக்கெட் கீப்பர் கையில தான் இருக்கு டிஆர்எஸ் பொறுத்த வரைக்கும். மெயினா விக்கெட் கீப்பர் அது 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 எட்டு கிட்டெல்லாம் பாக்குறது, லைன் ஆப் லைனை பாக்குறது, அதெல்லாம் வந்து விக்கெட் கீப்பரோட சொல்லுக்கு தான் ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் வேல்யூ அங்க. ஏன்னா போலரு கூட தலை அந்த சமயத்துல அந்த ஃபாலோ த்ரூல வந்து கொஞ்சம் தலை மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு, சரியா தெரியாது. அந்த வாஷிங்டன் சுந்தரோட ஒரு ஓவருக்கு டிஆர்எஸ் போயிட்டு pitching outside the leg stump பாலுக்கு டிஆர்எஸ் போனாங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. Bowler bowler clueless, wicket keeper clueless. அனாவசியமா இருக்கிற டிஆர்எஸ்ல ஒன்னு எழுந்தாங்க. அந்த மாதிரி விட்டாரு. திருப்பி அடுத்த டிஆர்எஸ் அவர் தான் இன்சிஸ்ட் பண்ணி எடுக்க சொன்னாரு. அதை வந்து அது ஜெயிச்சிட்டாரு. அதே மாதிரி ஒரு சூப்பர் கேட்ச் ஒன்னு பிடிச்சாரு பிஹைண்ட் the stumps, ஒரு நல்ல கேட்ச் விட்டாரு. வந்த உடனே அந்த ஓவர்டனுக்குன்னு நினைக்கிறேன், ஓவர்டனுங்க இல்ல ஸ்மித்துக்கு ஸ்மித்துக்குன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் பால்.
ஸ்மித்துக்கு நினைக்கிறேன், பிஷ்னாயோட ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு கேட்ச் விட்டாரு Sanju. So one plus one plus one இருந்தது, ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் இருந்தது. ஸோ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தா அகைன் டிசப்பாயின்மெண்ட். அது நம்ம கொஞ்சம் அவர் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. இதுதான் இதுதான் நடந்தது. நீங்க Abishek Sharma ஒன்றும் பண்ண முடியாது. ஒன் டவுன் வந்து Suryakumar Yadav இனிமேல் அவர் கொஞ்சம் பொறுப்பை காமிக்கணும். போதும் ஃபெயில் ஆனது, இனிமேல் அவர் வந்து பார்ட்டிக்கு வரணும். சும்மா வந்து என்ஜாய் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. ஜெயிப்பு மேட்ச் ஜெயிச்சதை வச்சுட்டு அதுல குளிர் காஞ்சிட்டு இருக்க முடியாது. அதோட இல்லாம see as a senior batsman இந்த சின்ன பசங்கள்லாம் நிறைய ஆடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். அது இல்லாம இந்த மாதிரி சும்மா போன உடனே நாலு சுத்து சுத்திட்டு கம்பு சுத்துற வேலையெல்லாம் இனிமே நடக்காது.
சஞ்சுவை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு மேட்சையும் எடுத்து பாத்தீங்கன்னா ஷார்ட் பால் அப்படிங்கிற ஒரு டெலிவரியில தான் அவுட் ஆயிருக்காரு.
இல்ல, சஞ்சு வந்து கரெக்ட் பண்ணிக்கணுமான்னு சொல்ற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா அவர்லாம் சீனியர் பிளேயர், அவர்லாம் இந்த மாதிரி இன்னிங்ஸ் எல்லாம் எத்தனையோ ஆடினவர். டெஸ்பரேஷன் தான். சரி, அவரை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா டெஸ்பரேட்டா இருக்கார், ரன் வேணும். அவர் பேட்ல ரன் வரல. ஃபர்ஸ்ட் மேட்ச் கூட இருபது இருபத்தாறு ரன் அடிச்சார், நல்ல இன்னிங்ஸ் சூப்பரா ஆடினாரு. அது அது கொஞ்சம் ஒரு ஒரு ஐம்பது அறுபது ரன் அடிச்சிருந்தாருன்னா அந்த கான்பிடன்ஸ் லெவல் வேற மாதிரி இருந்திருக்கும். இப்போ வந்து டெஸ்பரேட்டா எனக்கு என் பேருக்கு என் பக்கத்துல என் பேருக்கு பின்னாடி ரன்னு வேணுமேன்னு இருக்காரு அவரு. அதனால தேவையில்லாத சில ஷார்ட்ஸுக்கு போறாரு. ஷார்ட் செலெக்ஷன் தான் பிரச்சனை, ஒன்றும் பண்ண முடியாது அது. பட் சம்டைம்ஸ் நான் இது இந்த இந்த மாதிரி ஷார்ட்டுக்கு அவர் போறது மாட்டிக்கிச்சுன்னா நல்லா இருக்கும், மாட்டல, அவ்வளவுதான், பேட் லக்.
Adil Rashid பாலை நல்லா தூக்கி போட்டாரு, ஸ்லோவா போட்டாரு, பால் நல்லா டேர்ன் ஆச்சு. அதுவும் அந்த Tilak Varma வோட விக்கெட் எல்லாம் பார்க்கும்போது எப்படி சொல்றது, ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு தான் சொல்லணும். அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே
சூப்பரா போட்டாரு Adil Rashid, பிரமாதமா போட்டாரு. அவர் அவருக்கு இருக்கிற அந்த ஸ்டாக் பால் வந்து இன்கமிங் டெலிவரி லெஃப்ட் ஹேண்டருக்கு பியூட்டிஃபுல். அந்த லெக் ஸ்பின் பக்கா லெக் ஸ்பின் இது இன்னைக்கு அவருக்கு வந்து விழுந்தது பால் எல்லாமே பட்டு பட்டுன்னு. பட் Tilak Varma அவுட் ஆனது நீங்க பாத்தீங்கன்னா டபுள் மைண்ட்ல ஆடினாரு. அவர் ஃப்ரண்ட் போற மாதிரி போயிட்டு பேக்கும் இல்லாம ஒரு மாதிரி கிரீஸ்ல வந்து ஸ்டாண்டர்ட் ஆயிட்டாரு, அந்த மாதிரி ஆயிட்டாரு. அவர் கொஞ்சம் ஃபாக்ஸ் ஆயிட்டாரு அந்த டேர்ன்ல. ஒன்னும் அவரால் அந்த அந்த ஸ்ட்ரோக்குக்கே போக முடியல. அந்த மாதிரி அவ்வளவு விஷய டேர்ன் எதிர்பார்க்கல அவரு. ஒருவேளை கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு டவுட் இருந்தது அவருக்கு, கூப்ளியா இருக்கலாம் அப்படிங்கிறனால தான் பேக்ல போனாரு. அது கட்ட ஆடலாங்கிற மாதிரி பால் ஷார்ப்பா உள்ள வந்தோன்னா ஒன்னும் சமாளிக்க முடியல அவரால். பட் எக்ஸலண்டா போட்டாரு ரஷீத் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா போட்டாரு. அவரு அவரோட அந்த அந்த ரன் அப் அவர் கிளைம் பண்ணது, சில இதுக்கு அப்பீல் போனது எல்லாமே ரொம்ப அக்ரஸிவா இருந்தது. யூஸ்வலா அவர் அந்த மாதிரி அக்ரஸிவ் டைப் கிடையாது. இன்னைக்கு ரொம்ப அக்ரஸிவா இருந்தாரு. ஒரு மாதிரி இன்னைக்கு இங்கிலாந்து டீம் நீங்க பாத்தீங்கன்னா ஈவன் Mark Wood லாம் கூட அந்த விக்கெட் எடுத்துட்டு அவர் சிரிச்ச சிரிப்பு இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிட்டர்மைண்டா இருந்தாங்க, இந்த மேட்ச் ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அது ஸோ அவங்களுக்கு இருந்த அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இன்னைக்கு கிளீனா வெளிப்பட்டது.
இந்தியாவோட இந்த தோல்விக்கு காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
இந்தியாவுக்கு தோல்வி காரணம்னு சொன்னீங்கன்னா திருப்பியும் சொல்லணும்னா பேட்டிங் ஃபெயிலியர் தான் சொல்லணும். நம்ம இப்ப பேட்டிங் ஃபெயிலியருங்கிறது தான் நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்குது. இந்த மேட்சும் பேட்டிங் ஃபெயிலியர் தான். இந்தியா அவங்க வந்து நூத்தி எழுபது ரன் அடிச்சது வந்து இந்தியாவோட பேட் போலிங்லன்னு சொல்ல முடியாது. நல்லா தான் போட்டாங்க, போலிங் நல்லா தான் போட்டாங்க. ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ரன்ஸுங்கிறதெல்லாம் வந்து பெரிய அடிக்க முடியாத ஸ்கோர்லாம் கிடையாது. ஈவன் இன் ராஜ்கோட்ல கூட அடிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் அடிக்க முடியாத ஸ்கோர்னு இல்லை. இந்த பேட்டிங் கண்டிப்பா அடிக்கக்கூடிய இந்த பேட்டிங் லைனப் தான் இது. அவ்வளோ டீப்பா உங்களுக்கு இருக்குது இந்த பேட்டிங் லைனப் எடுத்து பார்த்தீங்கன்னா. But if they are coming, if they are not coming up to meet the situation, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ண முடியும்? ஃபெயிலியர், அவ்வளவுதான். பேட்டிங் ஃபெயிலியர் தான் இந்தியாவோட தோல்விக்கு காரணம்.
இந்த மேட்சோட இந்த சீரீஸை வந்து இந்தியா வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு இடத்துல இங்கிலாந்து வந்து ஒரு பெரிய கம்பேக் கொடுத்து இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஃபோர்த்து ஃபிஃப்த் மேட்ச் இன்னும் டஃபா தான் இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறத. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.